இப்போ காட்ட போகிற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா JN road. இது வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இவ்வளோ டஸ்ட்டு கடையை யாரும் பாருங்கள், ஒரு ஒரு கடையிலையும் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா சும்மா ஒரு 1 ஹவருக்கே டஸ்ட் ஆகிடும். பாருங்க, ஒரு பக்கம் ரோடு சரியில்லை, இன்னொரு பக்கம் டஸ்ட்டு. இந்த ரோடு ஆல்ரெடி டிராஃபிக் ஆகும். சைடில் இருக்கிற கடைக்காரங்களாம் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. இதோ பாருங்க, கடையை மூடி வச்சுருக்குறாங்க நிறைய இடத்துல. உணவு இது பண்ணுற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளார நிறைய டஸ்ட்டு போகுது. அங்கே பாருங்க, முன்னாடி ஒரு லாரி போகுது, எவ்வளோ டஸ்ட்டை கிளப்பி விட்டு போகுது பார்த்தீங்களா. ஒரு பஸ் வந்தால் போதும், அவ்வளோதான், மொத்தம் காலி. அந்த அளவு இருக்கும் பாருங்க, எல்லாம் இதுவே போட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்தால் ஒரு பப்ளிக்கில் நோண்டுறோம் அப்படின்னா இமீடியட்டாக அதை எப்படி கிளியர் பண்ணணும்னு பார்க்கணும். அதுதான் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு நல்லது. மற்ற எவ்வளோ பேர் இவ்வளோ பேர் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் யார் கண்ணுக்கும் தெரியாது. சன்னதி தெரு தானே இது? ஓகே, பாருங்க, சன்னதி தெருவில் அந்த இடத்துல குடிநீர் தண்ணி வந்து இவ்வளோ நேரமாக காலையிலேருந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு போல் இருக்கு. ரோடும் இது மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. மக்கள்லாம் இந்த இடத்துல போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி குடிநீர் இல்லாத நேரத்தில் இந்த நேரத்தில் தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு. யாரும் பார்க்காம அப்படியே ஈஸியாக விட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தெருவில் பண்ணி வச்சுட்ருக்காங்க. யாராவது பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுங்க. எனக்கு எல்லாம் வெயில் காலத்தில் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஈஸியாக தண்ணி எல்லாமே போய்கிட்டு இருப்பாருங்க.
ஆக்சுவலாக இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு இல்லாமல் நிறைய பப்ளிக்ஸ்க்கும் நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற ஒரு விஷயந்தான் இன்றைக்கி பேச போகிறேன். இது வந்து நார்மலாக ஒரு ஹீரோயிஸ்ட்டை காட்டுறதுக்கு பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் இந்த வீடியோ கிடையாது. நீங்கள் நான் பேசுனது தப்பு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை டெலீட் பண்ண சொன்னாலும் நான் டெலீட் பண்ணிடுறேன். எனக்கு இதனால் ஒரு பெரிய ரெவன்யூ கூட வராது. என்னென்னா, எனக்கு நான் இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும், அதுதான் எனக்கு இது. ஏன்னா நான் டெய்லி பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரோடு இப்படி இருக்குது. நானே வந்து ஒரு 5-6 வாட்டி தடுக்கி உழ பார்த்தேன் பைக்கில். ஏன்னா அவ்வளோ பாறைகள் நடுவில், அந்த ரோடு நடுவில் பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க, அதை குவிச்சு வச்சுருக்காங்க. அதை இன்னும் நிறைய பகுதியில் சரியே பண்ணலை. எவ்வளோ தடவை போய் நிறைய விஷயம் நிறைய ஸ்ட்ரீட்டில் சொல்லியிருக்காங்க. அனகாபுத்தூரில் எல்லா தெருவுலையும் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நான் சொன்ன மாதிரி போய் கவர்மெண்ட் சைடில் சம்திங் ஏதோ பஞ்சாயத்து போர்டு சம்திங் போய் சொல்லியிருக்காங்க போல். ஸோ அவங்கள எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஆனால் ஒரு சில தெருக்கள் மட்டும் கொஞ்ச நாள் கழித்து ஆக்ஷன் எடுக்கப்பட்டு சரியாக மூவ் ஆகிட்டுருக்கு. ஏதோ அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் சிஸ்டம் அதை ரெடி பண்ணுறாங்க.
அதுக்கு நிறைய தெருவில் நடுவில் நோண்டி போட்டு அதுக்கு ரோடு போடணும். ஆனால் அதை சிமெண்ட் வச்சு இது பண்ணிட்டாங்க. ஒரு 2-3 தெரு மிச்சம் நிறைய தெருக்களில் அப்படி அப்படியே விட்டாங்க. அடியிலேருந்து தோண்டின பாறையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. வண்டியில் போகிறவங்களாகட்டும் அவங்களுக்கே டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு நான் ஃபீல் பண்ணேன். இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி தான் பார்த்தேன், நிறைய பேர் பிரசவ வலியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் உள்ளே போனால் வெளியில் வரும்போது எப்படி ஷேக் ஆகி வெளில வரும். இதெல்லாம் வந்து யோசிக்கணும் இல்லையா? இது தப்புன்னு தெரியலையா? நான் நிறைய ஃபுட்டேஜ் இதில் எடுத்திருக்கேன். அங்கே அவ்வளோ வெயில் சுட்டரிச்சிட்டு இருக்கு, தண்ணி ரோட்டில் வீணாக ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் தப்புன்னு யாருக்குமே புரியலையா என்ன? அப்புறம் போயிட்டு பெங்களூரில் வந்துட்டு காவேரி தண்ணி கிடைக்கல, இது கிடைக்கலன்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயமே தெரில. இருக்கிற தண்ணியை நம்மளே யூஸ் பண்ணலை, அதை ரோட்டில் போயிட்டுருக்கு. அதை விட்டுட்டு உட்காந்துட்டு இன்னொரு இது குறை சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஒழுங்காக இருக்கணும், அப்போ தான் இன்னொருத்தரை பேசணும். அதில் வேற ரோடு எவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னு நீங்களே அந்த வீடியோவில் பாருங்கள். நான் பேசுனது தப்பா ரைட்டான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அனகாபுத்தூரில் இருக்கிற ஒரு ஒரு ஆளுங்களுமே உங்கள் தெருவில் நீங்களும் அந்த ஒரு விஷயம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதில் தப்புன்னு பட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேசுனது தப்புன்னு பட்டா. ஏன்னா இதனால் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க. டஸ்ட் பொல்யூஷன் எவ்வளோ மோசமாக இருக்குது, அந்த ரோடு அநியாயத்துக்கு இருக்குது. ஏன்னா நிறைய ஃபுட் அங்கே தான் மேக் பண்ணுறாங்க, அதுலேயே போய் அந்த டஸ்ட்டு விழுவும். நான் வெறும் 1/2 an hour தான் என் வண்டியை நிறுத்தி வச்சுட்டு ஒரு கடைக்கு போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே டஸ்ட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன் ஊர். நான் அங்கேருந்து வந்துட்டேன். ஆக்சுவலாக நான் பெங்களூரில் தான் இருக்கேன். ஆனால் என் கண்ணில் தப்புன்னு பட்டுச்சு, நான் அதை வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கும் 4 பேர் வருவான் அது தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, என் இடம் எனக்கு நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட இது. இது மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஏன் உனக்கு அது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறேன்ற ஒரு காரணத்தால் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணி தானே ஆகணும். அப்படியே விட்டு விட்டுட்டு இப்போ எல்லாரும் விட்டுட்டா அப்புறம் யாருக்கு என்ன இது இருக்குது? போஸ்ட் இதை வைரல் ஆக்கிறீங்க, அப்போ தான் வந்து 4 பேர் தெரியும், சீக்கிரமாக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன் இது நம்ம வேலையான நம்ம போய் போய் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து சரி பண்ணுறதுக்கு அதோட அவங்களோட வேலை தானே, அவங்க தானே வந்து பண்ணணும். ஒன்று சரியாக தப்பாக பண்ணிட்டு வந்திருக்கோம், அதை திருப்பி சரி பண்ணணுன்றது கூட அவங்களுக்கு தெரியலன்னா அப்புறம் என்ன வேலை செய்கிறாங்க அவங்க? அவங்களோட வேலையே அதுதானே. அவங்க வேலையை திருப்பி நம்ம போய் ரிமைண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு நமக்கு என்ன வேலை இல்லையா என்ன? இதுதான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். வேற எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் நான் பேசலை. தப்புன்னு பட்டா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்களா இந்த வீடியோவை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்திங்கன்னா பார்க்குறவங்க பார்த்தாங்கன்னா கொஞ்சம் ஏதாவது ரோடு ஏதாவது ரெடி ஆகுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா கண்டினியூஸாக இந்த மாதிரி வீடியோ ரிலீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். வேறு வழியில் நான் வரும்போதெல்லாம் ஏதாவது நோண்டிக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு என் ஸ்ட்ரீட் ஒழுங்காக இருக்கணும். நான் போகும்போது நான் அடிபட்டு போகக்கூடாதுன்னு மட்டும் இதை பேசலை. எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தள்ளாடிக்கிட்டு கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்தா கல்லில் பாறையில் போய் மண்டை இடித்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்குமா இதுக்கு? அதுவும் ராத்திரியில் பண்ணுறதில்ல, பகல்லே அந்த வேலையை நோண்டுற வேலையெல்லாம் பகலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்டெல்லாம் நைட்டு இதெல்லாம் முடிப்பாங்க, பகலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல, அவங்க என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களோ. ஸோ அந்த 2 ஃபூட்டேஜ் தான் எனக்கு கிடச்சிது. அதை பாருங்கள். உங்கள் தெருவில் இது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஃபூட்டேஜ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் அதை போட்டு என்னன்னு நம்ம பார்த்துருவோம். அனகாபுத்தூரில் இப்படி நடக்கிறத வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது என் ஊர், என் ஊரை நான் பார்த்துப்பேன். இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்போ தான் நம்ம ஊரை நம்ம க்ளீனாக வச்சுக்க முடியும்.